வரவங்கலாம் சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? வீடியோஸ்லாம் பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுலயும் இன்னொன்னு என்னன்னா, எப்படி சொல்றது? பேட் கமெண்ட்ஸ் யாரும் பண்ணாதீங்க. சரிங்களா? அரியலூர். ஓகே, ஓகேப்பா. அரியலூர்னா ஓகே, ஓகே. நாங்க வந்து பெரம்பலூர்ப்பா. பக்கத்துல தான் பெரம்பலூர் தான்ப்பா. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்களும் லைவுக்கு வரீங்களா அப்துல் கலாம்? எஸ். ஓகே, ஓகேப்பா. ஆ தயவுசெய்து சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி பண்ணிட்டீங்களா என்னன்னு தெரியல. இப்ப பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸ்லாம் பாருங்க. சரிங்களா? ஃப்ரீயா இருக்கிற டைம். ஒர்க்கு ஒர்க் இருக்கிறப்ப பார்க்க தேவையில்ல. ஃப்ரீயா இருக்கிற டைம் முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. பெரம்பல் பெரம்பூர் இல்லப்பா. பெரம்பலூர். திருச்சி திருச்சி பக்கத்துல. அரியலூர், திருச்சி, துறையூர்லாம் இருக்குல்ல. ம். அங்க பக்கத்துல. பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். பெண்கள் அழகாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. அவர்கள் சாப்பிடும் சாப்பாடு காரணமா? இல்லை அவர்கள் மனது சந்தோஷமாக இருப்பது. தெரியலப்பா. சாப்ட்டாச்சு. சாப்ட்டாச்சா? சாப்பிட்டேன்ப்பா. நான் சாப்பிட்டேன். இருக்கீங்கப்பா? வாங்க விஜயா வினிதா. எட்டு திசை காற்றின் ஓசைகளும் இசையாக என் செவிகளில் ஒலிப்பது உன் இனிமையான பெயரை தான். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம். எங்க ஊரு பெண் பொண்ணே. ஆமா, ஆமாப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பா.
பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது. ஆமாப்பா. இப்போ இப்படி என்ன சொல்றது? கொஞ்சம் உடம்பு சரியில்ல. அது இல்லாம கொஞ்சம் ப்ராப்ளம். அதனால வரல. இப்போதான் சரி ஓகே லைவுக்கு போலாம் அப்படின்னு வந்தேன். மனசுதான் காரணம். ஆமாப்பா. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. ரொம்ப நல்லா இருக்கேன். பாத்தீங்களா? ஆனா சும்மா சொல்றீங்களா? இல்ல உண்மைய சொல்றீங்களா? அது என்னன்னு தெரியல. ஆனா எனக்கு சிரிப்பு வருது. இருந்தாலும் சந்தோஷமாவும் இருக்கு. படிக்கிறேன் கேளுங்க. அது காதில் ஓகேங்களா? உங்கள் காதில் தொங்கும் தொங்கட்டத்தை நீங்கள் கடையில் தேடி தேடி எடுத்து இருப்பீர்கள். ஆனால் அந்த தொங்கட்டத்துக்கே தெரிந்திருக்க இப்படி ஒரு பேரழகி காதில் வந்து ஊஞ்சலாடுவேன் என்று. எங்க அம்மா எடுத்ததுப்பா. எனக்கு கல்யாணத்துக்கு அம்மா எடுத்தது. ம். சரி சாமி, அம்மா தட்டுரு சாமி. ஐயோ! இப்ப எப்படி இருக்கீங்க? நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு குட் நியூஸ் அது இல்லாம. ஏதாவது பிரச்சனை சொல்ல மாட்டியா? எங்க ஊர் தேவதை. அப்படி இல்லப்பா. கொஞ்சம் பிரச்சனையும் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு குட் நியூஸும்.